வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, இந்த பூமியில உயிர் உள்ளது, எல்லாருக்கும் உதவி செய்வது, மதம் இல்லாதது, ஜாதி இல்லாதது, ஏற்ற தாழ்வு இல்லாதது, அது என்னவென்று தெரியுமா? அதுதான் நட்பு. அந்த நட்பு இந்த உலகில் இருக்கும் வரை மனிதாபிமானம் இருக்கத்தான் செய்யும். அந்த நட்பு இருக்கும் வரை நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இந்த வாழ்க்கைக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு உதாரணம், இன்று நட்புக்கு ஒரு அர்த்தம் கூறுங்கள் என்று உங்களிடம் கேட்டால் என்ன சொல்வீர்கள்? ஒரு பாட்டை பாடுவீர்கள். என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் என்ற பாடல் வரி வரும் நினைவுக்கு. இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற பாடல் அது. ஆனால் நட்பிற்கு இதிகாசத்தில் மகுடம் சூட்டி அழகு பார்த்துள்ளார்கள். நட்பிற்கு மகுடம் சூட்டி அழகு பார்த்துள்ளார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நட்பை உயர்ந்த இடத்தில் வைத்து இதிகாச கதைகள் உள்ளன. அதில் மிகவும் முக்கியமான கதை மகாபாரதம். மகாபாரதத்தில் இல்லாத பாத்திரமே கிடையாது. வீரம் உண்டு, சூழ்ச்சி உண்டு, அன்பு உண்டு, நட்பு உண்டு, சூழ்ச்சி பல வினோதங்கள் உண்டு, மாயை உண்டு. என்ன இல்லை மகாபாரதத்தில்? நட்புக்கும் அங்கு ஒரு கதை உண்டு. உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன் அதை. கர்ணன் என்றவுடன் உங்கள் நினைவுக்கு என்ன வரும்? கொடை, கொடை வள்ளல் கர்ணன் என்ற விஷயம் நம் நினைவுக்கு வரும். ஆனால் நட்புக்கும் மிக சிறந்த உதாரணம் கர்ணனிடம் உள்ளது. அதைவிட முக்கியமானது, கர்ணனை விட ஒருபடி மேல் என்று கூறலாம். நாம் அனைவரும் வில்லனாக சித்தரித்து வைத்திருக்கும் துரியோதனன். துரியோதனன் என்றாலே வில்லன், பெண்ணின் புடவையை இருக்க சொன்னவன், பாண்டவர்களை அழிக்கச் சொன்னவர் என்று நாம் நினைப்போம். அது அவர்களது வாழ்க்கையில் வரக்கூடியது பங்காளி சண்டை என்று கூறிவிடலாம் அதை. ஆனால் நட்புக்கு எவ்வாறு கர்ண துரியோதனனை நாம் உதாரணம் கூற முடியும் என்று கேட்டீர்களே ஆனால் கூறுகிறேன். கர்ணன் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல், ஒரு குரு கூட கர்ணனை மாணவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி உதாசீனப்படுத்தப்பட்டவன் கர்ணன்.
பரசுராமர் இடத்திலே பொய்யுரைத்து சீடனாக சேர்ந்து அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்து விட்டான். இறுதியில் பரசுராமரின் சாபத்தோடு குருகுலத்தை முடித்து ஊருக்குள் வந்து விட்டார் கர்ணன். அப்படி வந்த இடத்தில் ஒரு போட்டி நடக்கின்றது, வில்வித்தை. அந்த வில்வித்தையில் அர்ஜுனன் தான் ராஜாவாக இருக்கிறார். அவரை அடிப்பதற்கு ஆட்கள் இல்லை. அப்போது சிறு வயதாக இருக்கும் போதே துரியோதனனுக்கும் இந்த பாண்டவர்கள் அர்ஜுனன் இந்த குரூப்பிற்கும் ஆகாது, எப்போதுமே ஆனதில்லை, அப்போதும் ஆகாது. அப்போது கர்ணனுக்கு ஒரு ஆஹ் சூதுவாது எதுவுமே கிடையாது. அப்போது போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக வீர விளையாட்டு நடக்கிறது, நாமும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என கர்ணன் அங்கு செல்கிறார். அப்போது கர்ணன் அங்கு சென்றவுடன் அங்கு இருக்கும் மகாராஜாக்கள் ம குருமார்கள் கூறுகிறார்கள், நீ எந்த தேசத்து ராஜா என்று கேட்கிறார்கள். எனக்கு எந்த தேசமும் இல்லை, நான் ஒரு குதிரை ஓட்டியின் மகன் என்று கூறுகிறான் கர்ணன். குதிரை ஓட்டியின் மகனுக்கு இங்கு இடமில்லை, இந்த போட்டியில் இடம்பெறும் தகுதி உனக்கு கிடையாது என்று ஏளனம் செய்கிறார்கள். ஏளனம் அல்ல, அன்றைய காலகட்டத்தில் அதுவே பழக்க வழக்கமா இருந்தது. அப்போது கர்ணன் வாதிடுகிறான். அவனால் அந்த இடத்தில் மீண்டும் பேச முடியவில்லை. அப்போது துரியோதனன் அப்போது எழுந்து வருகிறான். பாருங்கள், துரியோதனன் என்டர் ஆகும் இடம் எந்த இடம் என்று. ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு பற்றி அங்கு பிரச்சனை போய் கொண்டிருக்கின்றது. பணம், ஏழை பணக்காரனை பற்றி பிரச்சனை போய் கொண்டிருக்கின்றது. அப்போது துரியோதனன் உள்ளே வருகிறான். ஏன் கர்ணனை உள்ளே சேர்க்கக்கூடாது என்கிறீர்கள்? கர்ணன் நிச்சயமாக விளையாடுவான் என்றவுடன் அங்கிருக்கும் குருமார்கள் சொல்கிறார்கள், கர்ணனுக்கு என்ன உள்ளது? அவன் ஒரு குதிரை ஓட்டியின் மகன். இதில் தேசத்தின் ராஜாக்கள் இளவரசர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் இந்த போட்டியில் என்கிறார்கள். அந்த இடத்தில் துரியோதனன் சொல்கிறான், என நானே இந்த நாட்டிற்கு ராஜா, எனது ராஜ்யத்தில் உள்ள அங்க தேசத்தை கர்ணனுக்கு நான் கொடுக்கிறேன், விளையாடுவான் கர்ணன், இனி கர்ணன் தான் அங்க தேசத்து ராஜா என்று கூறுகிறான். கூறியவுடன் அதில் பங்கு கொள்கிறான் கர்ணன். இப்படித்தான் இவர்களது நட்பு வளர்கிறது. இப்படியே வளர்ந்து கர்ணன் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய உண்மையான நண்பனாக மாறுகிறான் கர்ணன். துரியோதனன் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய நண்பனாக மாறுகிறார் கர்ணன். அப்போது ஒரு கட்டத்தில் வீட்டில் துரியோதனன் மனைவி மற்றும் கர்ணன் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். தாயம் பகடை என்று கூறலாம். அப்படி விளையாண்டு கொண்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக துரியோதனின் மனைவியின் செயின் பாசியை பிடித்து இழுத்து விடுகிறார் கர்ணன். இழுத்தவுடன் பாசி கட்டாயி அந்து தரையில் விழுந்து முத்துக்கள் சிதறி ஓடுகின்றன. இது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு நமது நண்பர் யாராவது மனைவியுடன் இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் என்ன செய்வோம்? உடனே அங்கு பிரச்சனை எழுந்துவிடும், சந்தேகம் எழுந்துவிடும், சண்டை எழுந்துவிடும். ஆனால் அன்று மகாபாரதத்திலேயே கர்ணன் இந்த ஒரு சம்பவம் நடக்கின்றது. அப்போது இதை அத்து பாசி அந்தவுடன் அந்த இடத்திற்கு துரியோதனன் வந்து விடுகிறார். துரியோதனன் பார்க்கிறார், கர்ணனும் பார்க்கிறார், துரியோதனின் மனைவியும் பார்க்கிறார். மூவரும் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறார்கள். அப்போது துரியோதனன் பேச ஆரம்பிக்கிறான். என்ன நண்பா, விளையாட்டில் பாசி அந்து விட்டதா? கவலை கொள்ளாதே, நான் எடுத்து கோர்க்கட்டுமா ஒவ்வொன்றாக என்று கேட்கிறான். அந்த இடத்தில் கர்ணனுக்கு துரியோதனின் உயரம் விண்ணை மு விண்ணை முட்டும் அளவிற்கு தெரிகிறது. துரியோதனின் உயரம் அல்ல, இவனின் நட்பு விண்ணை முட்டும் அளவிற்கு அவனது நட்பின் உயரம் தெரிகிறது. இவன் அல்லவா நண்பன், சிறிதும் சந்தேகமின்றி பாசியை எடுத்து நான் கோர்த்து கொடுக்கவா, மீண்டும் நீ விளையாடு என்று கூறுகிறானே அப்படி என்று கட்டி ஆற தழுவினான். அந்த அளவிற்கு உயர்ந்த நட்பு கர்ணன் துரியோதனின் நட்பு. இதை இன்றைய தலைமுறைக்கு நாம் எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த கதையை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.